வணக்கம் நண்பர்களே, welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 21/6/2025. இன்றைக்கி யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரூணியாவோட குழுக்கள். இதில் வந்து நமக்கு டபுள்ஸ் வர மாதிரி ஒரு சந்தேகம் இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே இவங்க கொடுத்த நம்பர்லாம் அப்படி தான் இருக்குது. ஃபஸ்ட்டு பாருங்கள், 430ன்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 629, சரிங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 615, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 411, 655, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 909. இந்த மூணு ட்ராவுமே நமக்கு டபுள்ஸ் தான் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்து பாருங்கள், போன வாரம் அடித்தாங்க இல்லையா 317ன்னு. அதே மாதிரி இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எதனால் நம்ம டபுள்ஸ் வருதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோன்னா, இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பரே பொறுத்த வரைக்கும் 911 கொடுத்தாங்க. அதே மாதிரி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 711, சரிங்களா. இப்போ இதை வச்சு பார்க்கும்போது மேபி ஒரு வேளை டபுள்ஸுக்கான வாய்ப்புகள் இருக்கலாமோ அப்படின்னு தோணுது. ஏன்னா அவங்க தொடர்ந்து வந்து ஒரு 4-5 வாரமாகவே டபுள்ஸ் வேறு அடிச்சுக்கிறாங்க. போன வாரம் தான் நமக்கு மாற்றி அடித்தாங்க, வேறு எதுவும் இல்லை. அதனால் மறுபடியும் சரி ஒரு ட்ரா விட்டுட்டு மறுபடியும் டபுள்ஸ் அடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள். அது மாதிரி இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், நாளைக்கு அது மாதிரி வர வாய்ப்பு இருக்குது, சரிங்களா. அதுக்கே கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். ஏன்னா இது வந்து நமக்கு காரூணியா ப்ளஸ்ஸாக பொறுத்த வரைக்கும் எப்படி டபுள்ஸ் ஆடினாங்களோ அதே மாதிரி இப்போதைக்கு காரூண்யா வந்து நமக்கு டபுள்ஸ் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள். ஏன்னா காரூண்யா கூட அந்தளவுக்கு இப்போ டஃப்பாக இல்லை. இப்போ காரூண்யா ப்ளஸ்ஸு கூட டஃப்பாக இல்லை. காரூண்யா வந்து நமக்கு டபுள்ஸ் அடித்து அடித்து கொஞ்சம் டஃப் பண்ணுறாங்க. பார்க்கலாம் எப்படி வருது நாளைக்கு அப்படின்னு. அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட், போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டில் 317ன்னு ஆடினாங்க இல்லையா. அதில் 1 2 3 1 2 3, இது 5 வந்து 1ஆம் நம்பர் நமக்கு மேட்ச் ஆகிருக்கு. 5 1ஆம் நம்பரை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். அதுக்கு 6ஆம் நம்பர் தான் கணக்கில் வருது. ஏங்க 6ஆம் நம்பர் கணக்கில் வருதுன்னா ரொம்ப சிம்பிளுங்க. 3 போர்டுமே பெண்டிங், 18 20 10ங்கிற 3 போர்டுமே பெண்டிங். அப்போ அந்த 3 போர்டு பெண்டிங்காக இருக்கும்போது கண்டிப்பாக அதுலேருந்து ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதனால தான் அதை கொடுக்குறோம், தவிர வேறு ஒன்றுமே இல்லை. ஏன்னா எப்படி பார்த்தாலுமே நமக்கு பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆனால் கூட ஓரளவுக்கு நமக்கு வின்னிங் வந்துடும். அதனால தான் நம்ம 6ஆம் நம்பர் கொடுக்குறோம். 6ஆம் நம்பர் 3 போர்டுமே பெண்டிங்கில் இருக்கிறதுனால கண்டிப்பாக அதை மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. அதே மாதிரி நம்ம கொடுக்க போகிற நம்பர் ரொம்ப சிம்பிளாக 4 நம்பர் தான் கொடுக்க போகிறோம். அதுக்கு மேலே கொடுக்க போகிறதில்ல. கண்டிப்பாக அதுலேருந்து வின்னிங் வரக்கு 100% நமக்கு வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சா போதும், சரிங்களா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி வந்து நமக்கு 21ஆம் தேதி, அதாவது 20ஆம் தேதிக்கு மேலே வந்தாலே உங்களுக்கு அழகாக பெண்டிங் நம்பர் தான் டக்கு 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 டக்குன்னு எடுப்பாங்க. அப்படி எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, சரிங்களா. அதனால் நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம். கண்டிப்பாக நமக்கு ஒரு சூப்பரான வாய்ப்பு நாளைக்கு இருக்குது, சரிங்களா. அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆல் போர்டு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னென்னு பார்க்க போகிறோம். அது போக பெண்டிங் நம்பர் மெயினாக பார்க்க போகிறோம். ஏன்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். அது இருந்தால் தான், பெண்டிங் நம்பர் இருந்தால் தான் என்ன மாதிரி நம்பருக்கு இன்றைக்கி மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு பார்க்க போகிறோம். அதே மாதிரி A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 6, சி போர்டில் 6 தான். அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 3, சி போர்டில் 9. இதுவும் ஆல்மோஸ்ட் பக்கமாக வந்துருச்சு ரெண்டு போர்டும் பெண்டிங். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6, பி போர்டில் 9, சி போர்டில் 3, சரிங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 27, பி போர்டில் வந்து 10, சி போர்டில் உங்களுக்கு 8. இதுவும் நமக்கு 2 போர்டு பெண்டிங் நம்பரில் ஃபஸ்ட்டு இருக்குது. 2 போர்டு பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் அது 2 போர்டு பெண்டிங்காக இருக்குது. நாளைக்கு தான் 2 போர்டு பெண்டிங் ஆகும். பட் இது இன்றைக்கே 2 போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. 47 10 அப்படிங்கிற நம்பர். சரிங்களா? அப்போ நம்ம 4ஆம் நம்பருக்கான ஒரு சான்ஸ் நம்ம எதிர்பார்க்கலாம். ஏங்க அப்படின்னா அது பெண்டிங் நம்பராக இருக்குது. 2 போர்டுமே ஆல்மோஸ்ட் பெண்டிங்காக இருக்கிறதுனால கொடுக்குறோம். அடுத்து 5ஆம் நம்பர். 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 34, பி போர்டில் 4, சி போர்டில் 14. இதுவும் நமக்கு ஹையஸ்ட் பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? 2ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங், ஆனால் அதிகமான பெண்டிங் நம்பர். சரிங்களா? அதிகமான பெண்டிங் நம்பர்னால் 34, அதே மாதிரி 17. அதில் நீங்கள் ஒரு ஒரு நம்பர் சேர்த்திங்கன்னா என்ன ஆகும்? 35 18. அப்போ அதிகமான பெண்டிங் நம்பர் தான் வரும் இன்னையோட சேர்த்தும் போது. சரிங்களா? அது மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி வருதுன்னு எதிர்பார்க்குறோம். இருக்கான்னு பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 20, சி போர்டில் வந்து நமக்கு 10. அப்போ இதில் வந்து ஆக்சுவலாக 3 நம்பருமே பெண்டிங் நம்பர். சரிங்களா? இது வந்து நமக்கு 6ஆம் நம்பர். 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 3 போர்டு பெண்டிங்கில் இருக்கிறதுனால மேபி மறுபடியும் நமக்கு இந்த ட்ராவிலே திரும்ப 6ஆம் நம்பர் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 3 போர்டு பெண்டிங் ஆயிடுச்சு இல்லையா? அப்போ 3 போர்டு பெண்டிங்னா கண்டிப்பாக ஒரு போர்டாவது கழட்டி ஆகணும்ல. அப்படி கழட்டினாங்கன்னா தான் நாளைக்கு ஒரு வின்னிங் வரும். அதனால் 6ஆம் நம்பருக்கான சாய்ஸ் உங்களுக்கு கணக்கில் வருதுன்னு எடுங்க. எனக்கு அப்படி தான் 6ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? 6ஆம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குது. யாருக்காச்சும் ட்ரை பண்ணி பார்க்க முடிஞ்சால் 6ஆம் நம்பர் வருதான்னு மெயினாக பாருங்கள். அடுத்து வந்து நம்ம 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 4, பி போர்டில் 29, இன்னையோட சுத்தம் 30 நாள் ஆச்சுங்க. அதே மாதிரி சி போர்டில் 1. அடுத்து 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8, பி போர்டில் 2, சி போர்டில் 12. நமக்கு 12 நாள் 8ஆம் நம்பரும் கூட பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பார்க்கலாம் நாளைக்கு. இப்போ தான் ரீசெண்டாக 8 நாளாக பெண்டிங் 8ஆம் நம்பர் வந்து ரீசெண்டாக தான் உங்களுக்கு பெண்டிங்கில் இருக்குது சி போர்டில். பார்க்கலாம். அதே மாதிரி 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 14, சி போர்டில் 19. பட் இதுக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. எந்த அளவுக்கு 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங்கில் வருதோ அதே மாதிரி இங்கேயும் இதுவும் நமக்கு 2 நம்பர் வந்து நமக்கு பெண்டிங்கில் தான் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி நம்ம கொண்டு வரலாம். 9 நம்பருக்கான வாய்ப்புகள் நமக்கு இங்கே இருக்கலாம், அதில் மாற்றமே இல்லை. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் வந்து 2, பி போர்டில் வந்து உங்களுக்கு 8, சி போர்டில் 2 தான். சரிங்களா? ஆக்சுவலாக வந்து பெண்டிங் நம்பர் வைஸாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து 9 நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, 3ஆம் நம்பர் அதை விட ஸ்ட்ராங்காக, 6ஆம் நம்பர் அதை விட ஸ்ட்ராங்காக இருக்குது, 2ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, 4 நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. 3 நம்பர் தான் அதிகமான ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இந்த 3 நம்பரை விட 8ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா அது வந்து அதிகமான பெண்டிங் நம்பரு, 3 போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. அப்போ இதை எதிர்பார்க்கலாம். அதை தான் நம்ம இங்கே ஃபஸ்ட்டில் கொடுக்குறோம் 6ஆம் நம்பரை. சரிங்களா? அது மாதிரி இது வருதான்னு பாருங்கள், வந்த எடுத்துங்க. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் 6ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் 4 நம்பருக்கு 9 நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் 5ஆம் நம்பருக்கு 0க்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 7 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 2ஆம் நம்பர். இதுக்குள்ளே தான் எனக்கு ஆவரேஜாக மேட்ச் ஆகுது. யாராவது இப்படி கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 6ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது, பார்க்கலாம். 5ஆம் நம்பர் கூட மேட்ச் ஆகுது. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 645, 457, 746, 657, அதே மாதிரி 450, 475, 567, 465, 564, 476, 574, இது மாதிரி தான் வருது கணக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது, கணக்கு வருது, இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்கன்னு சொன்னால் நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது, இருக்கிற மாதிரி தான் தெரியுது, வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 74, 57, 46, 65, 74, 75, 46, 65, 67, 74, 47, 76, 40, 54, 56, அதே மாதிரி 64 அப்படிங்கிற நம்பர் தான் இருக்குது. இதுக்குள்ள வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 911, 711, அதே மாதிரி 790, 790, 317, இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு வேளை இதுக்குள்ளே வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் 7ஆம் நம்பர் 3 டைம் வருது இல்லையா, அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். சரிங்களா? இப்போ இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க? ரொம்ப சிம்பிளுங்க, 790. இது என்ன சின்ன நம்பரா பெரிய நம்பரா? பெரிய நம்பர் தான். 790ங்கிறது பெரிய நம்பர் தான் இல்லையா? அப்போ இதை விட சின்ன நம்பருக்கான வாய்ப்புகள் எப்படி வரும்? 7க்கு 6ன்னு வருமா? வரக்கு வாய்ப்பு இருக்குது. 9க்கு 6ன்னு வருமா? வாய்ப்பு இருக்குது. 0க்கு 6ன்னு வருமா? கண்டிப்பாக வரும், வாய்ப்பு இருக்குது. அப்போ 3 நம்பருக்குமான வாய்ப்பில் நமக்கு 790க்கு அதிகபட்சமான வாய்ப்பாக நமக்கு 6ஆம் நம்பர் வரலாம் அப்படிங்கிற அந்த கணக்கு வருதா இருக்குதான்னு பாருங்கள். ஏன்னா 7க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 9க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 0க்கு 6 பெனிஃபிட்டாகவே இருக்கும். 9க்கு 6 0க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். 7க்கு 6 வருதோ இல்லையோ, 9க்கு 6 0க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் இல்லையா? எப்பயுமே வரக்கூடிய நம்பர் அது, அதில் மாற்றம் இல்லை. அந்த மாதிரி இது ஆல்டர்னேட் நம்பரில் அப்படியே வந்துடும். அதே மாதிரி 4 நம்பர் 7க்கு 4 ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர், 9க்கு 4 பவர், அதே மாதிரி 0க்கு 4 அதுவும் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எப்படி பார்த்தாலுமே 7க்கு 4, 9க்கு 4, 6க்கு 4ங்கிற இந்த ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். அதாவது 7க்கு 4, 9க்கு 4, 0க்கு 4ங்கிற இந்த நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருது. அதே மாதிரி 5ஆம் நம்பர் இப்போ என்ன கொடுக்குறோம்? 7க்கு 5, 9க்கு 5, 0க்கு 5 சூப்பராக மேட்ச் ஆகுங்க, சூப்பராக மேட்ச் ஆகும். சொன்ன மாதிரி 3 போர்டுக்கும் 5ஆம் நம்பரு பக்கா மேட்ச் ஆகும். 7க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கு, 9ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. அதே மாதிரி பவர் நம்பர், பவரோட நம்பர் 0வுடைய பவர் அப்படியே 5 அப்படி வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. யாருக்காச்சும் இருக்குதான்னு மெயினாக பாருங்கள். அதே மாதிரி 7 நம்பர் 7க்கு 7ன்னு வரலாம், 9க்கு 7ன்னு வரலாம், 0க்கு 7ன்னு வரலாம். இதுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள். நம்ம கொடுத்தா எப்பயுமே 2 நம்பர் கன்ஃபார்மாக வந்துடும். அந்த வகையில் இந்த ட்ராவில் நமக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பரில் 6, 5, 7, 4ங்கிற நம்பர் 4 நம்பர் கொடுத்துருக்கோம். இதில் 2 நம்பர் கன்ஃபார்மாக வின்னிங் வரும். முயற்சி பண்ணி வின்னிங் எடுங்க, கண்டிப்பாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.